ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா மழை பெஞ்சதுனால எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கு, தொண்டை ஒரு மாதிரியாக இருக்க சொன்னாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லையும் சைட் டிஷ்ஷாக தான் இருக்கும். நம்ம வீட்டில் இன்றைக்கி மெயின் டிஷ்ஷே அதுதான். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தக்காளி ரசம் தான் வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகாலாம் போட்டு தக்காளி ரசம் வச்சுட்டு நல்லா உருளைக்கிழங்கு நல்லா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுத்துருக்கேன். ரசத்துக்கு இதான் செட் ஆகும். பசங்களுக்கு ரசம்னாவே பிடிக்காது. எனக்கு பசங்களுக்கு ரசம்னாவே சுத்தமாக பிடிக்காது. இந்த உருளைக்கிழங்கு வறுத்தா மட்டும்தான் சாப்பிடுவாங்க, வேறு வழி இல்லாமல். என்னதான் சளி பிடிச்சிருக்கு சொன்னாலுமே ரசம் சாப்பிடவே மாட்டாங்க. ரசம் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு வச்சுட்டு ரசம் வச்சிங்கன்னா சைடில் சாப்பிடவே மாட்டாங்க அந்த ரசத்தை. அதனால் நீங்கள் மெயின் டிஷ்ஷை ரசமாகவே வச்சுட்டேன். ரசம் வச்சு தான் ரசம் சாப்பிடுவாங்க, வழி இல்லாமல் சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு, தொண்டை கரகரன்னு இருக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் மிளகுலாம் நிறைய போட்டு ரசம் வச்சுருக்கேன் நான். ரசம் வச்சுட்டு உருளைக்கிழங்கு வறுத்துட்டு இன்றைக்கி மழைக்கு இதான் வந்து நல்லா ஒரு சூப்பராக இருக்கும். அதான் நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோ பார்க்கலாம்.